Hi friends, welcome to Jo's samayal. இன்றைக்கி காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து டேரெக்டாக திருவத்தூர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பழமையான கோவில். இங்கே வந்து சிவபெருமானுக்கு கவசம் வருஷம் ஃபுல்லாகவே கவசம் அணிஞ்சிருப்பாங்க. அதில் இந்த கார்த்திகை மாதம் அந்த பௌர்ணமி நாள்லேருந்து ஒரு 3 நாளைக்கு மட்டும் அந்த கவசத்தை திறந்து sivan வந்து காட்சியளிப்பார். அந்த புற்று வடிவத்தில் இங்கே இருப்பார் sivan. ஸோ அது வந்து இன்றைக்கி தான் லாஸ்ட், நேற்று முந்தா நேற்று அப்புறம் இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். ஸோ இன்றைக்கி நைட்டு வரைக்குமே இந்த கோயில் திறந்துருக்கும். ஸோ sivan ஐ வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து sivan ஐ பாருங்கள். அண்ட் then வந்து sivan உக்கு வந்து அந்த தைல அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த தைலம் வந்து நமக்கு எல்லாருக்கும் நெத்தியில் வந்து வச்சு விடுவாங்க. அண்ட் then அந்த தைலம் சேல்ஸ்க்கும் இருக்குது, நம்ம வாங்கிட்டும் வரலாம். ஸோ இதில் வந்து 100 ருபீஸ் டிக்கெட் இருக்குது, 25 ரூபாவும் டிக்கெட் இருக்குது, ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. ஃப்ரீ தரிசனம் ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் 25 ருபீஸில் போனீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து சாமியை பார்த்துடலாம். ஸோ நாங்கள் காலையிலேயே வந்ததுனால சாமியை கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டோம். ஸோ யார் யார் சாமியை பார்க்கணும் விருப்பப்படுறீங்களோ இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் 10 o'clock வரைக்கும் திறந்திருக்கும். நீங்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொன்ன தைலம் இதுதான். இது வந்து ஒன்று 20 ரூபான்னு கொடுத்து வாங்கணும். ஸோ 5 வாங்கணும். இதில் வந்து ஓப்பன் பண்ணால் தைலம் இப்படி தான் இருக்கும். நம்ம டெய்லியும் நம்ம நெத்தியில் வச்சுக்கும் போது உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.